Welcome to Mithu's Arogya samayal. நம்ம இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ரொம்பவே ஹெல்த்தியான ராகியில் வந்து ஒரு ஸ்நாக் வந்து செய்ய போகிறோங்க. Ragi puttu வந்து எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. நம்ம ஃபஸ்ட்டு வந்து இந்த ராகி புட்டுக்கு தேவையான மாவு வந்து ராகி வந்து எடுத்துக்கலாங்க. கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம கை பொறுக்கிற அளவுக்கு தண்ணி வந்து சூடு பண்ணிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு நம்ம கலந்து விட்டுக்கலாங்க. இதுக்கு வந்து நம்ம அளவுலாம் என்ன என்ன அளவு அப்படின்றதெல்லாம் இல்லைங்க. நமக்கு வந்து புட்டு வந்து எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு மாவு வந்து சேர்த்துட்டு கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துட்டு தண்ணி வந்து லைட்டாக சூடு பண்ணிட்டு அதை சேர்த்து இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கணுங்க. இந்த கட்டிலாம் இல்லாமல் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். பாருங்க, இந்த மாதிரி பிடிக்கிற அளவுக்கு இருந்தால் போதுங்க. தண்ணி வந்து அதிகமாக போகாமல் பார்த்துக்கணும். இப்போ ஒரு பாத்திரத்தில் தண்ணி சூடு பண்ணிட்டு நம்ம ஆவியில் வந்து வேக வைக்க போகிறோங்க. நம்ம இட்லி பாத்திரம் இருந்தால் இட்லி பாத்திரத்தில் வந்து வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். தண்ணி நல்லா சூடானதும் நம்ம ராகி அந்த மாவு வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதை சேர்த்துட்டு நம்ம வந்து ஒரு ஒரு கால் மணி நேரம் வந்து வேக விட்டு எடுத்துக்கலாங்க. இந்த கட்டிலாம் இல்லாமல் நல்லா வந்து உதிரி உதிரியாக இந்த மாதிரி இருக்கணும். அப்போ தான் வந்து இந்த புட்டு வந்து நல்ல டேஸ்ட் வந்து கொடுக்குங்க. ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு ரெசிபிங்க இது. இது ஸ்கூலுக்கு போயிட்டு வர குழந்தைங்களுக்கு வந்து ஈவினிங்கில் வந்து செஞ்சு கொடுத்தா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ ஒரு வந்து மூடி போட்டு மூடி வச்சுட்டு ஒரு கால் மணி நேரம் வந்து வேக விட்டுக்கலாங்க. பாருங்க, இப்போ நல்லாவே வெந்து வந்திருக்கு. இது வந்து சிம்பிளான ஒரு ரெசிபி தாங்க. ஈஸியாக வந்து ரெடி பண்ணிடலாம். இப்போ நல்லாவே வெந்துடுச்சுங்க. இப்போ வந்து இன்னொரு பாத்திரத்தில் வந்து மாற்றிக்கலாம். நான் வந்து தேங்காய் ஒரு மூடிக்கு வந்து துருவி வச்சுருக்கேங்க, அதையும் வந்து சேர்த்துக்கலாம். கூடவே நாட்டு சர்க்கரையும் வந்து நம்ம டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நமக்கு எந்த அளவுக்கு இனிப்பு வேணுமோ அந்த அளவுக்கு வந்து நாட்டு சர்க்கரையை வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இது மூணையும் வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான ராகி புட்டு வந்து ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ஒரு டைம் வந்து ட்ரை பண்ணுங்கள். ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு ரெசிபிங்க. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலை வந்து ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா Mithu's Arogya Samayal வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை வந்து ஆல்னு கொடுத்துட்டு கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உடனே உங்களுக்கு வந்து அப்டேட் ஆகும். ஹெல்த்தியாக சாப்பிடுங்க, ஹாப்பியாக இருங்க. Thanks for வாட்சிங்.